வணக்கம். நம்மள நிறைய பேரு நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஆனா நாள் கடைசியில பார்த்தா பெருசா எதையுமே சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. ஏன் அப்படி? ஏன்னா உண்மையான உற்பத்தி திறன்கிறது பிஸியா இருக்கிறது இல்ல, சரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது. புகழ்பெற்ற மேலாண்மை குரு பீட்டர் ட்ரக்கரோட கருத்துக்களை வச்சு இதை எப்படி பண்றதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
எப்போவாச்சும் இந்த கேள்வியை நீங்களே கேட்டிருக்கீங்களா? நாள் பூரா ஓடிட்டே இருப்போம், ஆனா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு என்னதான் உருப்படியா செஞ்சேன் அப்படின்னு தோணும். நீங்க மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இதே நிலைமை தான். இந்த உணர்வோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு தான் ட்ரக்கர் நமக்கு சுட்டி காட்டுறாரு.
இங்க தான் நம்ம விஷயத்தோட மைய புள்ளிக்கே வரோம். திறமைக்கும் செயல்திறனுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நாம மாத்தி மாத்தி பயன்படுத்துவோம். ஆனா ட்ரக்கரோட பார்வையில இது ரெண்டுமே முற்றிலும் வேற வேற விஷயங்கள். இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திறமைங்கிறது ஒரு ஏணில எவ்வளவு வேகமா ஏறுறீங்கிறது. ஆனா செயல்திறன்கிறது அந்த ஏணி சரியான சுவத்துல சாஞ்சிருக்கான்னு பாக்குறது. நீங்க தப்பான சுவத்துல எவ்வளவு வேகமா ஏறினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லையா? அதனால நாம முதல்ல செய்ய வேண்டியது சரியான வேலையை தேர்ந்தெடுக்கிறது தான்.
கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா உங்க வேலைனால நீங்க நேர்மையா திரும்பி பாத்தீங்கன்னா இது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத மீட்டிங்ஸ், நடுவுல வர டிஸ்ட்ராக்ஷன்ஸ், மெயில்ஸ்க்கு ரிப்ளை பண்றதுன்னு இதையெல்லாம் கழிச்சிட்டா உண்மையாவே முக்கியமான வேலை செய்யறதுக்கு நமக்கு 2 மணி நேரம் கூட கிடைக்காது. சரி, இதை எப்படி மாத்துறது?
நம்ம நேரத்தை சரியா நிர்வகிக்க ட்ரக்கர் ஒரு தெளிவான 3 ஸ்டெப் ஃபார்முலாவை சொல்றாரு. இந்த 3 படிகளை நாம சரியா பின்பற்றினா போதும், நம்ம நேரத்தோட கண்ட்ரோல் மறுபடியும் நம்ம கைக்கு வந்துடும்.
ட்ரக்கரோட முறை ரொம்ப சிம்பிள். பதிவு பண்ணுங்க, தேவையில்லாததை நீக்குங்க, அப்புறம் மிச்சம் இருக்கிறத ஒன்றிணைங்க. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. வாங்க ஒவ்வொன்றையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல் படி பதிவு செய்யறது. ஏன்னா நாம எதை அளக்கலையோ அதை நம்மால மேம்படுத்தவே முடியாது. அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்க நேரம் நிஜமாவே எங்க போகுதுன்னு ஒரு டைரியில குறிச்சு வைங்க. ஒரு சின்ன வாட்ஸ்அப் மெசேஜ்ல இருந்து 1 மணி நேரம் மீட்டிங் வரைக்கும் எல்லாத்தையும் எழுதுங்க. வார கடைசியில நீங்க வேலை செஞ்சதா நினைச்சதுக்கும் உண்மையில நீங்க செஞ்சதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
இப்போ உங்க கையில டேட்டா இருக்கு. அடுத்து என்ன பண்ணணும்? ஒரு தோட்டக்காரர் மாதிரி தேவையில்லாததெல்லாம் வெட்டி எறியணும். உங்க லிஸ்ட்டை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. இந்த வேலையை நான் செய்யவே இல்லைன்னா என்ன ஆகும்? பதில் ஒண்ணுமே ஆகாதுன்னா அதை உடனே லிஸ்ட்ல இருந்து தூக்குங்க. இந்த வேலையை வேற யாராவது செய்யலாமா? அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுங்க. உங்க இலக்குக்கு எந்த மதிப்பும் சேர்க்காத எதையும் இரக்கமே இல்லாம நீக்கிறது தான் ரெண்டாவது படி. கடைசி மற்றும் மிக முக்கியமான படி ஒன்றிணைக்கிறது. 10 வெவ்வேறு வேலைகளுக்கு தலா 15 நிமிஷம் கொடுக்கறத முதல்ல நிறுத்துங்க. அதுக்கு பதிலா ஒரே ஒரு முக்கியமான வேலைக்கு எந்த தடங்களும் இல்லாத 2 மணி நேரத்தை ஒதுக்குங்க. அந்த நேரத்துல உங்க போனை சைலண்ட் மோட்ல போடுங்க. எல்லா நோட்டிபிகேஷன்ஸையும் ஆஃப் பண்ணுங்க. இந்த நேரத்தை உங்க பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும்.
இந்த ஐடியாவோட சக்திய இந்த ஒரு வரி அழகா சொல்லிரும். உங்க நாள் முழுக்க சிதறி கிடக்கிற 3 மணி நேரத்தை விட ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரே ஒரு மணி நேரம் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அதான் ட்ரக்கர் சொல்றாரு, சிதறிய முக்கால் நாள் நேரத்தை விட ஒன்றிணைக்கப்பட்ட கால் நாள் நேரம் அதிக சக்தி வாய்ந்ததுன்னு. ஆழமான வேலைக்கு தடையற்ற கவனம் ரொம்ப முக்கியம். சரி, நேரத்தை நிர்வகிக்கிற கருவிகளை பார்த்துட்டோம். ஆனா உண்மையான மாற்றம் நம்ம மனநிலையில இருந்து தான் தொடங்கணும். இது கடினமா முயற்சி பண்றத பத்தினதில்ல, சரியான முடிவுகளை பெறத பத்தினது.
நாம அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, நான் முயற்சி பண்றேன். ஆனா முயற்சிங்கிறதுக்கு முடிவே கிடையாது, அதுல பலனும் கம்மியா இருக்கலாம். அதுக்கு பதிலா நான் இதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு கோரிக்கை வைங்க. ஒரு தெளிவான இலக்கை வச்சு அதை அடையணும்னு உங்களை நீங்களே கட்டாயப்படுத்தும் போதுதான் பெரிய முடிவுகள் தானா வரும்.
இதை நல்ல மனசுல வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நாம அடையிற பெரிய வெற்றிகள் நாம போடுற முயற்சியால வர்றதில்ல, நாம நம்ம மேல வச்சுக்கிற கோரிக்கைகளால தான் வருது. சோ உங்ககிட்ட இருந்து சின்ன முயற்சிகளை எதிர்பார்க்காதீங்க, பெரிய முடிவுகளை டிமாண்ட் பண்ணுங்க.
அடுத்த முக்கியமான மனநிலை மாற்றம் இதுதான். உங்க பலவீனங்களை சரி பண்ண நினைக்கிறத விட்டுட்டு உங்க பலங்கள்ல கவனம் செலுத்துறது.
இது நாம பொதுவா கேக்குற அட்வைஸுக்கு அப்படியே உல்டாலா இருக்கு இல்லையா? ஆனா ட்ரக்கர் சொல்றத கேளுங்க. பலவீனங்களை சரி செஞ்சா அது வலுவான பலவீனங்களா மாறுமே தவிர ஒருபோதும் பலமா மாறாது. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு விஷயத்துல சுமாரான ஆள்னா அதுல இன்னும் கொஞ்சம் பெட்டரா வர்றதுக்கு உங்க நேரத்தை ஏன் வீணாக்கணும்? அதுக்கு பதிலா உங்க முழு சக்தியும் உங்க பலத்து மேல போடுங்க. நீங்க ஏற்கனவே எதுல கெட்டிக்காராரோ அதுல அசாதாரணமானவரா மாறுங்க. இது ஒண்ணுதான் பெரிய முன்னேற்றத்தை அடைய ஒரே வழி. நீங்க உங்க பலத்துல ஜொலிக்க ஆரம்பிக்கும் போது உங்க பலவீனங்கள்லாம் யாருமே கண்டுக்காத அளவுக்கு முக்கியமில்லாம போயிடும்.
கடைசியா செயல்திறனோட ரகசியமே கவனக்குவிப்பு தான். அதாவது ஒரே நேரத்துல ஒரே ஒரு வேலைய மட்டும் செய்யறது.
நிறைய சாதிக்கிறவங்களோட சீக்ரெட்டே இதுதாங்க. அவங்க ஒரு நேரத்துல ஒரு வேலைய மட்டும்தான் செய்வாங்க. இந்த மல்டி டாஸ்கிங்கிறதே ஒரு கட்டுக்கதை. நம்ம மூளையால ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்துல கவனம் செலுத்த முடியாது. அது ஒன்னுல இருந்து இன்னொன்னுக்கு வேக வேகமா தாவிக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம செயல்திறன் குறையும், தவறுகள் அதிகமாகும்.
இந்த லென்ஸ உதாரணத்தை கற்பனை பண்ணி பாருங்க. உங்க ஆற்றலும் நேரமும் சூரிய ஒளி மாதிரி தான். பரவாயில்ல இருக்கும்போது அதோட சக்தி கம்மி. ஆனா அதையே ஒரு லென்ஸ் வச்சு ஒரே இடத்துல குவிச்சா என்ன ஆகும்? அந்த இடமே பத்திக்கிட்டு எரியும். அந்த நெருப்பு தான் உங்க அசாதாரணமான முடிவுகள்.
ஆக இனிமே பிஸியா இருக்கிறத நிறுத்திட்டு செயல்திறனோட இருக்க ஆரம்பிப்போம். சரியான வேலையை தேர்ந்தெடுங்க, உங்க நேரத்தை ஒன்றிணைங்க, உங்க பலத்து மேல கவனம் செலுத்துங்க, ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் செய்யுங்க. இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இன்னைக்கிலிருந்து நான் எந்த ஒரு பயனற்ற வேலையை செய்வதை நிறுத்த போறேன்? அந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.